ஹாய், மார்னிங் அப்படின்னாலே, அதுவும் ஃப்ரைடே மார்னிங் அப்படின்னாலே ஒரே ஹரிபரியாக தான் இருக்கும். அதுலேயும் குக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லவா வேணும். ஒரு ரொம்ப பரபரப்பான வேலைகள் தாங்க என்னுடைய காலை வேலைகள். எஸ்டர்டே நம்மளுடைய சேனலில் ஒரு லாங் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க எல்லோரும் கண்டிப்பாக மறக்காமல் அந்த லாங் வீடியோ என்னன்னு போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்க யாருமே சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்க சாப்பிடக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவு தான் நான் வந்து வீடியோவாக போஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். மறக்காமல் எல்லோரும் அதை பாருங்கள். இப்போ நம்ம மார்னிங் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவரைக்காய் பொரியல் தாங்க. அதுக்காக தான் காயெல்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக அவரைக்காவும் எடுத்துக்கோங்க. அதெல்லாமே கட் பண்ணி வச்சோன்னே கடாயில் வந்து அவரைக்காய் போட்டு வேக வச்சு பண்ணியாச்சு. கூடவே என்ன பண்ணியாச்சு அப்படின்னா குக்கரில் வந்து ஆல்ரெடி சாம்பார் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தான். அதில் காரம் போடுறதுக்கு முன்னாடி பாப்பாவுக்காக டம்ளரில் வந்து பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறமா என்ன அப்படின்னா தோசை மாவு மார்னிங் டிஃபனுக்காக தோசை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரவா கொஞ்சோண்டு, கோதுமை மாவு, மைதா எல்லாமே கொஞ்சம் தோசை மாவு எல்லாமே கலந்து வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு வெங்காயமும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கும்போதே தாளிப்புக்காக தாளிப்பு கரண்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு கொதிக்க வச்சு அதை எடுத்து வச்சா சாம்பாரை தாளித்து விட்டுட்டு கொத்தமல்லி சட்னியும் நாங்கள் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கும் தாளிப்புலாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஹஸ்பண்ட்காக என்னென்னா பேக் வந்து லஞ்ச் பேக் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன் சிஸ். கடைசியாக என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஆனியன் சட்னி வந்து செஞ்சோம். அதுலேயும் கொஞ்சம் தாளிப்பு.